தவறான முதல்வர்கள், மந்திரிகள், பொதுச் செயலாளர்களையே மக்கள் சந்தித்து வருவதாக ஆடிட்டர் குருமூர்த்தி குற்றம் சாட்டினார். ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் கலைக்கல்லூரியின் ஆண்டு விழாவில் முன்னாள் தேர்தல் ஆணையர் கோபாலசாமி, துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களும் பரிசுகளையும் வழங்கினர். பின்னர் பேசிய ஆடிட்டர் குருமூர்த்தி, இன்றைய கால கல்வி திட்டமானது மதிப்பெண் அடிப்படையிலேயே அமைந்துள்ளது என்றார். மாணவர்களுக்கு ஊக்கம், தனித்திறமை வளர்த்தல், சுயதொழில், சுய முன்னேற்றம் உள்ளிட்டவைகளை கற்றுத்தராததால் படிப்பறிவு இல்லாதவர்களின் கீழ் படித்தவர்கள் பணியாற்றிக் கொண்டிருப்பதோடு தவறான அமைச்சர்கள், முதல்வர்கள், பொதுச் செயலாளர்களையே சந்தித்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
நான் இதை கூறுகிறேன் என்றால், நமக்கு எப்ப பார்த்தாலும் தவறான செய்திகள், தவறான உதாரணங்கள், தவறான மந்திரிகள், தவறான முதலமைச்சர்கள், தவறான பொதுச் செயலாளர்கள் நாம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.